அன்பு நேயர்களே, கொடுக்கக்கூடிய எல்லா தகவல்களும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் நம்புறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை நெருங்கிட்டோங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாத்துக்கும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் காரணம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம் வாழ்க்கையில் எந்த காரணத்துக்காகவும் நாம் இந்த மூன்று சாபங்களை மட்டும் பெற்றுவிடக்கூடாது. இது நம் வாழ்க்கையின் அழிவுக்கு காரணமாயிரும். அப்படி அந்த மூன்று சாபங்கள் என்னென்னன்றதை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நன்றாக இருக்கட்டும். நம் வாழ்க்கையில் அறிந்தும் அறியாமலும் சில பாவங்களை செஞ்சிடறோம். அந்த பாவங்களுக்கு உரிய தண்டனைகளை கர்மா பின்தொடர்கிறது. ஆனால் சிலை சிலவை பார்த்திங்கன்னா, சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா மட்டும் கர்மாவை தாண்டி அது சாபமாக நமக்கு உருமாறிடுது. இந்த சாபம் பொல்லாதது என்று சாஸ்திரங்கள் கூறுது. வாழ்க்கையில் தெரியாமல் கூட இந்த மூன்று பேருடைய சாபத்தை நம்ம பெற்றுவிடக்கூடாது. அது யார் அப்படின்றத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சாபங்கள் ஏராளமாக இருக்குங்க. அதில் குறிப்பிட்ட பதிமூன்று சாபங்கள் பதிமூன்று சாபங்கள் உள்ளதாக சாஸ்திரங்கள் கூறுது. இந்த பதிமூன்று சாபங்களும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரும் இழப்புகளையும் அவமானங்களையும் தேடித் தருமா. அதில் குறிப்பிட்ட இந்த மூன்று சாபங்கள் மட்டும் பார்த்திங்கன்னா சக்தி வாய்ந்ததாக இருக்கும். வாழ்க்கையில் நாம் பெறக்கூடாத இந்த மூன்று சாபங்கள் என்னென்னன்றதை பார்ப்போம். இதில் பார்க்கக்கூடிய முதல் சாபம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெற்றோர்களிடமிருந்து வரக்கூடிய சாபங்கள். நாம் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களிடமிருந்து வரக்கூடிய சாபம். இந்த உலகுக்கு நமக்கு உயிர் கொண்டு வந்தது இந்த பெற்றோர்கள் தான். இவர்களுடைய சாபத்திற்கு ஆளானால் அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்துமா. பெற்றோர்கள் சாபத்தை பெறுவது பிள்ளைகளுக்கு ஆகாதுங்க. நம் உறவுக்கும் உடைமைகளுக்கும் சொத்துக்களுக்கும் சொந்தக்காரங்க இவர்கள். பெற்றோர்களுடைய சாபத்தை பெற்றால் ஒரு மனிதன் வாழ்க்கையில தொடர் தோல்விகளை சத்தி சந்திப்பான். நிச்சயமா தொடர்ந்த தோல்விகளை சந்திப்பான். இதிலிருந்து விமோசனம் பெறுவதற்கு ஈசனுடைய சொத்துக்களை பாதுகாக்கும் வேலையை செய்யக்கூடிய சண்டிகேஸ்வரரை வழிபட வேண்டும். சண்டிகேஸ்வரர் சண்டிகேஸ்வரரை வழிபட வேண்டும். சண்டிகேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து மனதார சாபம் நீங்க பிரார்த்தனை செய்து கொண்டால் விமோச்சனம் அடையலாம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடன் பிறந்தவர்கள் உடன் பிறந்தவர்களிடமிருந்து வரக்கூடிய சாபத்தை நாம் பெற்றுக்கொள்ளவே கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் எச்சரிக்கை செய்து. பாவத்திலேயே பெரிய பாவம் உடன் பிறந்தவர்களை ஏமாற்றுவது தான். நமக்கென நம்மீது உரிமை கொண்டவர்கள் இவர்கள். ஒரு தாய் வயிற்றில் இருந்து பிறந்து உடன் பிறந்தவர்களை எக்காரணத்தை கொண்டும் நம்ம ஏமாற்றக்கூடாது. அப்படி ஏமாற்றினால் அது மிகப்பெரிய சாபமாக உருமாறும். இது ஏழு ஏழு பிறவிக்கும் நம்மை பின்தொடரும் அழியா சாபமாக மாறிவிடும். இதிலிருந்து விடுபடுவதற்கு பைரவருக்கு பைரவருக்கு அஷ்டமி தினத்தில் மிளகு தீபம் ஏற்றி மனதார மன்னிப்பு கேட்டு வழிபாடுகள் செய்ய வேண்டும். திரும்ப சொல்ற, பைரவருக்கு அஷ்டமி தினத்தில் மிளகு தீபம் ஏற்றி மனதார வழிபாடு செய்ய வேண்டும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மிகப்பெரிய அந்த சாபம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு விதி விதியால் கணவனை இழந்த பெண்களின் சாபத்தை ஒருபோதும் பெறக்கூடாது. கணவனை இழந்த பெண்கள், கணவனை இழந்த பெண்களின் சாபத்தை ஒருபோதும் ஒரு மனிதன் பெறவே கூடாது. சரிங்களா? இப்படிப்பட்ட சாபம் ஒரு மனிதனால் இரவில் நிம்மதியால் தூங்க கூட முடியாது. அந்த அளவுக்கு நிம்மதியை கெடுத்துவிடும். பல வகையில் அவனுக்கு உடல்நல பாதிப்புகளும் சோதனைகளும் வருமாம். அது அவனை மட்டுமல்ல, அவனுக்கு பிறந்த பிள்ளைகளையும் பின்தொடரும். ஆகவே இது ஒரு கொடூரமான சாபமாக பார்க்கப்படுதுங்க. சரிங்களா? ஆகவே அதாவது இப்படிப்பட்ட பெண்கள்னு மட்டும் இல்லை, பெண் சாபம் அப்படின்னாவே அது பொல்லாதது தான். அதுவும் சுமங்கலி பெண்கள் கண்ணீர் மல்க விடக்கூடிய இந்த சாபம் ஒரு மனிதனை சும்மாவே விடாதுன்னு சொல்லுவாங்க. இதிலிருந்து விமோசனம் பெறுவதற்கு நந்தி பகவானை நந்தி பகவான் வழிபாடு ரொம்ப முக்கியம். திருதியை திதியில் வழிபாடு செய்யணும். நந்தி பகவானை மன்னிப்பு கேட்கணும். இதனால் விமோச்சனம் அடையலாம். இந்த மூன்று சாபங்களும் விமோச்சனம் கிடைப்பது அவ்வளவு எளிதல்ல அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இருப்பினும் அறியாமல் செய்த பாவத்திற்கு மனம் வருந்தி திருந்தி மன்னிப்பு கேட்டு பரிகாரம் பரிகாரம் செய்தால் நிவாரணம் கிடைக்கும். சரிங்களா? நாம் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ நிறைய நல்லதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். எதெல்லாம் எந்தெந்த கெட்டதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத சில கெட்டதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அது பக்கம் போகாமல் அது போன்ற விஷயங்களில் நம்ம இன்வால்வ் ஆகாமையும் இருக்கணும். அதுதான் நமக்கு நிரந்தரமான முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இன்னும் தொடர்ந்து இது போன்ற வேறு எங்கும் கிடைக்காத அற்புதமான தகவல், நீங்கள் நல்ல லைஃப் வாழணும்னு நினச்சிங்கன்னா சீரும் சிறப்புமாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில மைனஸ் எல்லாம் தாண்டியும் நீங்கள் நல்ல அமைப்பை பெற்று சுபயோக வாழ்க்கை வாழணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பதிவு கூட மிஸ் பண்ணாதீங்க. சொல்லக்கூடிய தகவல்களை காதில் கேட்டிங்கனாவே அந்த நல்ல அதிர்வலைகள் உங்களுக்கு நல்லது கொண்டு வந்து சேர்க்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.